பாஜக காங்கிரசை துவம்சம் செய்யும் தெலுங்கானா முதலமைச்சர் chandrasekara rao எதிர்க்கட்சிகளுக்கு எந்த வாய்ப்பும் வழங்காமல் நுணுக்கமான அரசியல். பாஜக கூட்டணி அல்லது congress கூட்டணி மட்டுமே தேசிய அளவில் செல்வாக்கு படைத்து வரும் நிலையில் தனியாளாக இந்த இரு கட்சிகளுக்கும் சிம்ம சொப்பனமாக இருந்து வருகிறார் தெலங்கானா முதலமைச்சர் chandrasekara rao. தென் மாநிலங்களில் ஆட்சியை பிடிக்கும் பாஜகவின் திட்டத்திற்கு முதல் இலக்காக உள்ள மாநிலம் தெலங்கானா. ஆனால் அந்த திட்டத்தை தவிடுபொடியாக்கி பாஜகவை மூன்றாம் இடத்திற்கு தள்ளியுள்ளார் chandrasekara rao. எதிர்வரும் சட்டப்பேரவை தேர்தல் மற்றும் மக்களவைத் தேர்தலில் எதிர்க்கட்சிகளுக்கு எந்த இடமும் கொடுக்காமல் காய்களை நகர்த்தி வருகிறார். வழக்கமாக ஒவ்வொரு தேர்தலிலும் சீட் கிடைக்காதவர்கள் அதிருப்தி அடைந்து மாற்றுக் கட்சிகளுக்கு செல்வது வழக்கம். இதற்கும் முற்றுப்புள்ளி வைத்து அதிரடி திட்டங்களை அரங்கேற்றி வருகிறார். முதலில் யாரெல்லாம் அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேட்பாளர் பட்டியலை முன்கூட்டியே வெளியிட்டார். இதனால் அதிருப்தி அடைபவர்களை சமாதானம் செய்ய உரிய கால அவகாசம் கிடைத்துவிட்டது. குறிப்பாக நான்கு முறை எம்எல்ஏவாக இருந்த மகேந்தர் ரெட்டி என்ற மூத்த தலைவருக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இல்லாததால் அவருக்கு சீட் தரவில்லை. இதனால் அவர் பாஜக அல்லது congress பக்கம் செல்வார் என்று அவரது ஆதரவாளர்கள் கூறி வந்தனர். ஆனால் அதிரடியாக அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கி சமாதானம் செய்துள்ளார். இன்னும் மூன்று மாதங்கள் அவர் அமைச்சராக இருப்பார். தனக்கு அமைச்சர் பதவி வழங்கி கௌரவித்துள்ள முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துள்ள அவர் தான் எப்பொழுதும் பி ஆர் எஸ் கட்சிக்கு விசுவாசமாக இருப்பேன் என்று உறுதியளித்துள்ளார். முன்னதாக chandrasekara rao கட்சி எம்எல்ஏக்களை தங்கள் பக்கம் இழுக்க பாஜக மிகப்பெரிய ஆபரேஷன் ஒன்றை நடத்தியது. ஆனால் அந்த ஆபரேஷன் தோல்வியில் முடிந்தது. மேலும் கர்நாடக தேர்தல் வெற்றிக்கு பிறகு தெலுங்கானாவில் காங்கிரசின் கை ஓங்கி வருவதால் பாஜக மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது.